இன்றைக்கு ஒரு கவலைக்கிடமான செய்தியும் வெளிவந்திருக்கிறது. அது என்னன்னா, நேற்று இரவுல இருந்து பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளராக, மீடியா ஸ்போக் பர்சனாக செயல்பட்டு வரக்கூடிய சகோதரர் அபுபைதா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திதான். இந்த செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உறுதிப்படுத்துகிற வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அபிஷியலாக அபுதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் அல்லது ஷஹீதாகி விட்டார்கள் என்கிற செய்திகளை தெரிவிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முகமூடி அணிந்த மனிதன் கொல்லப்பட்டு விட்டான் என்றுதான் அவர்களுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. அபுபைதாவினுடைய ஒரிஜினல் ஃபேஸ் எப்படி இருக்கும்ங்கிறது யாருமே கண்டது கிடையாது. இந்த தடவை அபுபைதா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதுதான் நூத்துக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நெருக்கமான செய்தியாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அபிஷியலாக இன்னும் அறிவிக்கலன்னாலும் ஆனா அது உண்மையாக இருக்குமோ என்கிற தோற்றப்பாடுகள் தான் வெளிவந்து கொண்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய மரணித்த தளபதிகளுடைய புகைப்படத்தினுடைய பட்டியலில் முகமது லைஃப் அவர்களும் முகமது சின்வார் அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகளில் முகமது சின்வார் அவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு உறுதியாகி இருக்கிறது. அபைதா அவர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது. இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் காலையிலிருந்து கால் பண்ணி கால் பண்ணி இது உண்மையா உண்மையா உண்மையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது பொய்யாக இருந்துவிடக் கூடாதா என்கிற எண்ணம் தான் நமக்கெல்லாம் இருந்து கொண்டே இருந்தது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் அறுநூற்றி தொன்னூற்றி ஐந்தாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீனத்தையொட்டி சர்வதேச மட்டத்திலும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய இந்த வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு யாரும் எதிர்பார்க்காத மீண்டும் ஒரு சோகமான செய்தி வெளிவந்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய மற்ற சில முக்கியமான செய்திகளை பார்த்துவிட்டு அந்த செய்திகளையும் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திற்குள் உணவுகளை அனுமதியுங்கள், மருந்துகளை கொடுப்பதற்கு அனுமதியுங்கள், ரஃபா பார்டரை திறங்க என்று சொல்லி உலகம் முழுவதும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அதற்கான எந்த விதமான அனுமதிகளையும் கொடுக்காமல் இருக்கிறார்கள். ரஃபா பாதை திறக்கப்படாமல் இருக்கிறது. பாலஸ்தீன அப்பாவிகள் உண்ண உணவில்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல், குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் உணவில்லாமலேயே மரணிக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கைகளும் அதிகரித்து வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் காசா மீதான இந்த உணவு முற்றுகையை உடைப்பதற்காக சர்வதேச மட்டத்தில் இருந்து பல பேரும் பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்து வரக்கூடிய நேரத்தில் ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த அமைப்பினூடாக முதல் தடவையாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக காசாவை நோக்கி கிரேட்டா தன்பர்க் என்கிறவங்களுடைய தலைமையில ஒரு கப்பல்ல பதிமூன்று பேர் காசாவை நோக்கி சென்றார்கள். அவர்கள் காசாவை நெருங்குகிற சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் பலவந்தமாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கிரேட்டா தன்பர்க், அவரோடு இருந்த ஒரு ஹாலிவுட் நட்சத்திரம் நடிகர், அதே போன்று பிரான்சினுடைய எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அத்தனை பேருமே கைது செய்து நாடு கடத்தப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு இதே ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய மேலும் ஒரு கப்பல் ஹம்வலா என்கிற பெயர்ல காசாவை நோக்கி சென்றது. அந்த கப்பல்ல இருந்தவங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்திருந்த நிலையில ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி மீண்டும் ஒரு முக்கியமான முயற்சியை கையிலே எடுத்திருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, ஸ்பெயின்ல இருந்து அதே போன்று இத்தாலியில இருந்து மேற்கு நாடுகள் பலவற்றிலும் இருந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் காசாவை நோக்கி கப்பல்களிலும் படகுகளிலும் கடல் வழியாக பயணிக்க இருக்கிறார்கள். நேற்றைய தினம் அவர்களுடைய முதலாவது பயணம் ஆரம்பித்திருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த பயணத்திற்கு முன்பதாக ஊடகங்களை சந்தித்து செயல்பாட்டாளர்கள் பேசுகிற காட்சியை தான் நீங்க பார்க்கறீங்க. இந்த இடத்துல கிரேட்டா தன்பர்க் இருக்கிறத பார்க்கலாம். இதிலே இருக்கக்கூடிய பல பேர் ஏற்கனவே முதல் தடவையாக காசாவை நோக்கி கப்பல்ல போனவங்க மீண்டும் அதே ஆட்களுடைய தலைமையில காசாவை நோக்கிய பயணம் புறப்பட இருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இந்த பயணத்திலே பங்கெடுக்க இருக்கிறார்கள். அதற்கான பதிவுகளை சர்வதேச ரீதியாக செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி அறிவித்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் காரணமாக ஐம்பத்தி ஒரு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூற்றி ஒரு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்றைக்கு ஒரு கவலைக்கிடமான செய்தியும் வெளிவந்திருக்கிறது. அது என்னன்னா, நேற்று இரவுல இருந்து பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளராக, மீடியா ஸ்போக் பர்சனாக செயல்பட்டு வரக்கூடிய சகோதரர் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திதான் நேற்று இரவுல இருந்து, நம்ம நேற்று Video ரெக்கார்ட் பண்ணுகிற நேரத்தில் இருந்து இந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தாலும் இந்த செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உறுதிப்படுத்துகிற வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அபிஷியலாக அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் அல்லது ஷஹீதாகி விட்டார்கள் என்கிற செய்திகளை தெரிவிக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம், குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர், இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர் போன்ற பல பேரும் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்கிற செய்திகளை சந்தோஷமாக அவர்களுடைய ஊடகங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த வீடியோவை நம்ம இலங்கை நேரம் எட்டு நாற்பது இன்னைக்கு நைட்டு நேரத்தில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிமிடம் வரைக்கும் அவர்கள் இதை உறுதிப்படுத்தவில்லை. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் மிக தெளிவாக இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் மீடியா ஸ்போக் பர்சன் அபு உபைதா கொல்லப்பட்டு விட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதை உறுதிப்படுத்தவில்லை என்கிற செய்திதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் அல் ஜசீரா தெரிவித்திருக்கிற அதே நேரம் இஸ்ரேலால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அபு உபைதா அல்லது முகமூடி அணிந்த மனிதன் கொல்லப்பட்டு விட்டான் என்றுதான் அவர்களுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. அபு உபைதாவினுடைய ஒரிஜினல் ஃபேஸ் எப்படி இருக்கும்ங்கிறது யாருமே கண்டது கிடையாது. அவங்களுடைய உறவுகள் கண்டிருப்பாங்க, அது வேற. ஊடகங்கள்ல அவர் காட்சிப்பட்டது கிடையாது. இன்றைக்கு பல ஆண்டுகளாக ஊடகங்கள்ல வருகிற போதெல்லாம் தன்னுடைய முகத்தை மறைத்த நிலையில் தான் ஊடக பேச்சாளராக அபு உபைதா அவர்கள் இந்த உலகுக்கு காட்சி தந்திருக்கிறார்கள். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய மீடியா ஸ்போக் பர்சனாக, ஊடக பேச்சாளராக நியமிக்கப்பட்டார் சகோதரர் அபு உபைதா. ரெண்டாயிரத்தி ஆறு, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இத்தனை ஆண்டுகளாக அவர் தன்னுடைய அடையாளத்தை உலகுக்கு காட்டியதில்லை என்கிற நிலையில ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே போன்று அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருந்தது. ஆனால் அதன் பின் அபு உபைதா அவர்கள் உயிரோடு இருக்கிற செய்திகள் இந்த உலகுக்கு தெரிய வந்திருந்த நிலையில அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டும் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்று ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு இஸ்ரேல் காசா வார்ல இதே அறிவிப்பை பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் விடுத்திருந்தது. ஆனால் அதற்கு பிறகும் அபு உபைதா அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருந்தது. அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்கிற அறிவிப்பை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் விடுத்திருந்த நிலையில இந்த காசா இஸ்ரேல் இந்த வாரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரில் மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை அபு உபைதா கொல்லப்பட்டிருப்பாரு. கொன்னுட்டோம் கொன்னுட்டோம் கொன்னுட்டோம்னு இதுக்கு முன்னாடியும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் உறுதியாக கொல்லப்பட்டு விட்டார் தான் என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு சந்தர்ப்பத்திலும் அறிவித்திருக்கவில்லை. ஆனா இந்த தடவை அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதுதான் நூத்துக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நெருக்கமான செய்தியாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அபிஷியலாக இன்னும் அறிவிக்கலன்னாலும் ஆனா அது உண்மையாக இருக்குமோ என்கிற தோற்றப்பாடுகள் தான் வெளிவந்து கொண்டிருக்கேன்னா, இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அபு உபைதா அவர்களை கொன்றுவிட்டதாக அறிவித்த ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வித்தியாசமாக இதற்கு முன் இதுவரைக்கும் இந்த யுத்த காலத்தில் செய்யாத ஒரு காரியத்தை செய்திருந்தார்கள். அவர்களுடைய அபிஷியல் ஊடகத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பாக இதுவரைக்கும் கொல்லப்பட்ட முக்கியஸ்தர்களுடைய புகைப்படங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே ஷஹீத் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய புகைப்படம் இருக்கிறது. ஒரே புகைப்படத்தில் சில பேர் அவங்க காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதிலே ஷஹீத் இஸ்மாயில் ஹனியா முன்னாள் பாலஸ்தீனத்துடைய பிரதம மந்திரி அவர்கள் இருக்கிறார்கள். மரணிக்கும் போது அவர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்டார். ஈரானுடைய ஜனாதிபதியாக மசூத் பெசக்ஷியன் தெரிவு செய்யப்பட்ட அன்றைய நாள் ஈரானுக்குள் வைத்து இவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய உளவு பிரிவால் ராக்கெட் லான்ச்சர் மூலமாக கொல்லப்பட்டிருந்தார். அதே போன்று அதற்கு பிறகு யஹியா சின்வார் அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஷஹீத் யஹியா சின்வார் அவர்கள் ஷஹீத் யஹியா சின்வார் அவர்களுடைய புகைப்படமும் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய புகைப்படமும் இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய படைப்பிரிவின் தலைமை தளபதி, இன்னும் சொல்ல போனால் இந்த பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தையே உருவாக்கியவர் என்று சொல்லப்படக்கூடிய முகம்மது லைஃப் அவர்களுடைய புகைப்படமும் அதிலே இருக்கிறது. அதே போன்று அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய மர்வான் ஈசா அவர்களுடைய புகைப்படம் அதிலே இருக்கிறது. மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தால் கொல்லப்பட்ட காசாவினுடைய படை தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட பசாயிம் ஈசா அவர்கள் அதிலே இருக்கிறார்கள். இதே நேரத்தில் அதே புகைப்படத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவராக செயல்பட்ட முகம்மது சின்வார் அவர்களும் இருக்கிறார்கள். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னா, இந்த கொல்லப்பட்ட ஷஹீதான தளபதிகளுடைய புகைப்படங்களை ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த புகைப்படம் பயன்படுத்த முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த புகைப்படத்தில் இருக்கிறவர்கள் ஷேக் ஷஹீத் முகமது சின்வார் அவர்களும் இருக்கிறார்கள். முகமது சின்வார் அவர்களை நாங்கள் கொன்றுவிட்டோம் என்று மே மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருந்த நிலையில அது தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இதுவரைக்கும் எந்த கருத்துக்களையுமே வெளியிடாமல் இருந்து வந்தது. யுத்த தர்மத்தில் யுத்தம் நடக்கும் போது யுத்தம் பலவீனப்பட்டுவிடக் கூடாது என்பதாலும் தங்களுடைய தலைவர்கள் தங்களுடைய கூட இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் இன்னும் தைரியமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் இது போன்ற காரியங்களில் எல்லா படைப்பிரிவுகளும் செயல்படுவது நியாயமான ஒன்றாக பார்க்கப்படும். அந்த வகையில் முகமது சின்வார் அவர்கள் கொல்லப்பட்டதாக மே மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருந்தாலும் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அதை அறிவிக்காமல் இருந்து வந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய மரணித்த தளபதிகளுடைய புகைப்படத்தினுடைய பட்டியலில் முகமது லைஃப் அவர்களும் முகமது சின்வார் அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகளில் முகமது சின்வார் அவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு உறுதியாகி இருக்கிறது. இருபது ஆண்டுகளாக இஸ்ரேலுக்கு ஒரு மர்மமாகவே செயல்பட்டு வந்த ஒரு புகைப்படமாக கூட கிடைக்காத முகமது லைஃப் அவர்களுடைய புகைப்படமும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்திலே இருக்கிறது. ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி முகமது லைஃப் அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார், ஷஹீதாகி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தியை பொறுத்தவரையில அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்கிற செய்தி வெளியாகி ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாகத்தான் இந்த தளபதிகள், மரணித்த தளபதிகளுடைய புகைப்படங்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இதன் மூலமாக அவர்கள் சொல்ல வருகிற செய்தியாக நம்ம எதை புரிஞ்சுக்கலாம்னா, அபு உபைதா அவர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த யுத்தம் ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை வெளியிலே கொண்டு வந்து தந்த சகோதரர்கள் இரண்டு பேர். ஒன்று அபு உபைதா அவர்கள், இரண்டாவது அபு ஹம்சா அவர்கள். சகோதரர் அபு ஹம்சா அவர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பதாகவே கொல்லப்பட்டு விட்டார். அவருடைய மனைவி பிள்ளைகளோடு அவர் கொல்லப்பட்டிருந்தார், ஷஹீதாகி இருந்தார் என்கிற நிலையில இன்றைக்கு அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய இந்த செய்தியினூடாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வரக்கூடிய அல் ஜசீராவினுடைய காசாவுக்கான செய்தி பக்கம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர், மீடியா ஸ்போக் பர்சனாக செயல்பட்ட அபு உபைதா அவர்களுடைய கடந்த கால உரைகள், கடந்த கால செய்திகளை கருப்பு நிறமாக பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒளிபரப்பி இருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உத்தியோகபூர்வமாக ஒற்றை வார்த்தைகளில் அபு உபைதா கொல்லப்பட்டு விட்டார், ஷஹீதாகி விட்டார் என்று குறிப்பிடாவிட்டாலும் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி விட்டார்கள் என்பதை அவர்கள் வேறு வழிகளில் சொல்லி இருக்கிறார்கள். அதனை உணர்ந்து கொண்ட அல் ஜசீராவும் அபு உபைதா அவர்களுடைய வீடியோக்களை பிளாக் அண்ட் ஒயிட்ல கவலையை வெளிப்படுத்தும் விதமாக வெளியிட்டிருக்கிறது. ஒரு ஊடகமாக இன்றைக்கு அல் ஜசீரா தானும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மீடியா ஸ்போக் பர்சன் அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டதற்கான கவலையை அவருடைய வீடியோக்களை பிளாக் அண்ட் ஒயிட்ல வெளியிடுவதன் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு ஏற்றுக்கொள்ள மனது சங்கடப்படுகிற ஒரு மரணமாக அவருடைய மரணம் இருந்தாலும் மரணங்களை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டி இருக்கிறது. வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் காலையிலிருந்து கால் பண்ணி கால் பண்ணி இது உண்மையா உண்மையா உண்மையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இது பொய்யாக இருந்துவிடக் கூடாதா என்கிற எண்ணம் தான் நமக்கெல்லாம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த செய்தி பொய்யாக இல்லை, அது உண்மையாகத்தான் இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதாவது ஒரு முசீபத்து, ஒரு கெட்டது நடைபெற்று விட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கடந்து சென்று விடுவார்கள். இஸ்மாயில் ஹனியாவை இழந்திருக்கிறோம், ஷேக் யஹியா சின்வாரை இழந்திருக்கிறோம், ஷேக் முகமது சின்வாரை இழந்திருக்கிறோம், முகமது லைஃபை இழந்திருக்கிறோம். இப்படி மாபெரும் பல தலைவர்களை நம்ம இழந்திருக்கிறோம். அப்படி இழந்தும் பாலஸ்தீன விடுதலை போராட்டம் தோல்வி அடையவில்லை, பின்வாங்கவில்லை, தொடர்ந்து முன்னேறி கொண்டுதான் இருக்கிறது. ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, ஒரு அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டு விட்டால் அந்த அமைப்பே காலி என்கிற நிலையில எல்லா நாடுகளிலும் பல அமைப்புகள் காணாமல் போன சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இத்தனை தலைவர்கள் கொல்லப்பட்டும் அவர்களுடைய தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் காசாவினுடைய சென்ட்ரல் காசா எட்டாவது தெருப்பகுதிகளில் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு மெர்காவா டேங்க் அழிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் என்கிற ஷெல் தாக்குதல் மூலமாக, ராக்கெட் தாக்குதல் மூலமாக அவர்களுடைய இரண்டு புல்டோசர்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அன்சாருல்லா என்கிற ஹூதிகளுடைய படைப்பிரிவு நாங்கள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருப்போம், எங்களை நோக்கி எத்தனை தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அதை எதிர்கொண்டு நாங்கள் அவர்களோடு நிற்கத்தான் போகிறோம் என்று இன்றைக்கு அன்சாருல்லா படைப்பிரிவினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்சாருல்லாவினுடைய அரசியல் துறை சார்ந்தவர்கள் மீது இஸ்ரேல் மூன்று நாட்களுக்கு முன்பதாக தாக்குதல்களை நடத்தி இருந்தது. அதிலே அன்சாருல்லா ஹூதிகளுடைய பிரைம் மினிஸ்டர், யமன்ல ஹூதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் பிரைம் மினிஸ்டர் உள்ளிட்ட மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்படி கொல்லப்பட்டிருந்தும் அவர்கள் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகளில் எங்களுடைய மக்களை, எங்களுடைய தலைவர்களை நீங்கள் கொல்வதால் ஒருபோதும் எங்களுடைய இஸ்ரேல் எதிர்ப்பை தவிர்த்துவிட முடியாது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான எங்களுடைய தாக்குதல்கள் தொடரும், நாங்கள் தொடர்ந்தும் அவர்களை எதிர்த்து கொண்டே இருப்போம். எங்களுடைய இழப்புகள் இறைவனுக்கானது, எங்களுடைய வெற்றிகள் மக்களுக்கானது என்கிற தகவல்களையும் அவங்க இன்னைக்கு சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் ராய்டர்ல இதுவரைக்கும் பயணித்துக் கொண்டிருந்த, ராய்டர்ல ஒரு செய்தியாளராக செயல்பட்டு வந்த கனடாவை சேர்ந்த பத்திரிகையாளர் லவேரி ஜிங்க் என்கிறவங்க இன்றைக்கு நான் ராய்டர்ல இருந்து என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியே அவங்க தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள்ல ஒரு பக்க சார்பாக ராய்டர் செய்தி சேர்வை இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகிறது. பாலஸ்தீன அப்பாவிகளுக்குரிய எந்த விதமான ஆதரவையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. எனவே இந்த ஊடகத்தில் நான் பணியாற்ற முடியாது என்று சொல்லி ராய்டருடைய கனடாவில் இருந்து செயல்பட்டு வந்த பத்திரிகையாளர் லவேரி ஜிங்க் அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். ராய்டர்ல நமக்கு ஜாபு கிடைக்காதா என்று பல பேர் ஏங்குகிற நேரத்தில் எனக்கு தொழிலை விட காசா மக்களுடைய உயிர் முக்கியம் என்று சொல்லி இந்த சகோதரி தன்னுடைய தொழிலை தூக்கி எறிந்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்த எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் அமெரிக்காவில் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பீடும் வெளியாகி இருக்கிறது. அல் ஜசீரா இதை ஒரு கொட்டை எழுத்துல முக்கியமான செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில நீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய புதிய தலைமுறை, நியூ ஜெனரேஷன் இருக்கிறாங்களா இல்லையா, இந்த புதிய ஜெனரேஷன் இளைஞர்கள் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் இஸ்ரேலை விட பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை விரும்புகிறார்கள், நேசிக்கிறார்கள் என்கிற ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு ஹீரோக்களாக மக்களுக்கு மத்தியிலே பார்க்கப்பட ஆரம்பித்து விட்டார்கள், இளைஞர்களால் பார்க்கப்பட ஆரம்பித்து விட்டார்கள். காசாவில் நடைபெறுகிற இந்த யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அமெரிக்காவினுடைய இளைஞர்கள் விடுத்து வருகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய குறித்த கருத்து கணிப்பீடும் சொல்லி இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறோம். இரண்டு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பாலஸ்தீன செய்திகளை தொடர்ந்து உலகத்திற்கு சொல்லி வந்த சகோதரர் அபுபைதா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவருடைய மறுமை வாழ்வு வெற்றி பெற அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அவருடைய நன்மைகள் எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாவங்களை பொறுத்தருள வேண்டும், அவருக்கு மன்னிப்பை வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க தவறிவிடாதீர்கள். தஹஜ்ஜத் தொழுகைகளில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு ஆதரவாகவும் அதே போன்று சகோதரர் அபைதா உள்ளிட்ட மரணித்த அத்தனை சகோதரர்களுக்காகவும் போராடக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்காகவும் தொடர்ந்தும் கையேந்துங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக கையேந்துகிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.